விதைக்கிறோன்னு முடிவு பண்ணியாச்சு. அதில் ஏன் ஒரு தானியம் ரெண்டு தானியம் ஆர்கானிக் கார்பன் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடியில் இருக்கிற சத்துக்களை வேர் மூலிமா மேலே கொண்டு வந்து வைக்கும். இந்த சிறுதானியங்கள் அப்படியே தக்க வைக்கிற வேலையை செய்யும். நாட்டுக்கம்பு குறிப்பாக கள்ளக்குறிச்சி பகுதியிலேருந்து ஒரு விவசாயிகள்கிட்ட நம்ம வாங்க ஆரம்பிச்சோம். சோம்பெல்லாம் நம்ம கலக்கிறோம். மணப்பயிரில் சோம்பெல்லாம் வந்து 350 ரூபா வருது. இப்போ வேலி மசாலாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபா 800 ரூபா வரும். வாங்கி வீசி விட்டுட்டா எது முளைக்குது எது முளைக்காது அப்படின்னு தெரியாத போயிடும். பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. அளவுக்கு அதிகமான களைக்கொல்லி அடித்ததுனாலையும் அளவுக்கு அதிகமான ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுனாலையும் மண் வந்து செத்து போச்சு. செத்த மண்ணை வந்து மறுபடியும் உயிர் கொடுக்கறதுக்காக நிறைய பேர் நவதானியங்களை விதைச்சு விடுறாங்க, ஐயா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி. ஆனால் என்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 4 ஐட்டத்தை மட்டும் சணப்பை, தக்கப்பூண்டு, ராகி, கம்பு இந்த மட்டும் விதைச்சு விட்டுறாங்க. அது தவறான முறை. அது வந்து முழு பலனை கொடுக்காது. பலதானிய விதைப்புன்னு வந்துட்டாவே 5 வகைகள் இருக்கணும். அதில் சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள், மசால் வகைகள், தழைச்சத்து பயிர்கள், இந்த 5 வகைகளும் கண்டிப்பாக இதில் இருக்கணும். இந்த 5 வகைகளையும் ஒவ்வொன்றிலையும் 4 4 ரகங்கள் இருக்கணும். இப்போ மணப்பயிர் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா சோம்பு இருக்கணும், கடுகு இருக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு கொத்தமல்லி, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்கணும். தழைச்சத்து சணப்பை, தக்கப்பூண்டு, இப்படி ஒவ்வொன்றிலையும் 4 4 வகைகள் இருந்தால் தான் நீங்கள் விதைக்கக்கூடிய பலதானிய விதைப்பு வந்து முழு பலனை கொடுக்கும். இப்போ வெறும் சணப்பை, தக்கப்பூண்டு, ராகி, கம்பு இதை மட்டும் நவதானியமாக விதைக்கிறதுக்கும் இந்த நம்ம வச்சிருக்கிற 23 ரகங்களை ஒன்றா கலந்து விதைக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிலதுக்குண்டான பலன்களை மட்டும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண காத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 23 ரகங்களை இங்கே எடுத்திருக்கிறோம். இது ஒவ்வொன்றும் ஒரு குணாதிசயத்தை கொண்டிருக்கு. பயிர் வகைகள் எடுத்தோம் அப்படின்னா தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, உளுந்து, துவரைகளை நம்ம இதில் விதைக்க சொல்கிறோம். இது ஏன் விதைக்க சொல்கிறோம் அப்படின்னா, தட்டைப்பயிறு பச்சைப்பயிரினுடைய வேர்கள் பார்த்தீங்கன்னா ஆழமாக உள்ள மண்ணுக்கடியில் போக ஆரம்பிக்கும். போன வேர்கள் வந்து சத்துக்களை, அடியில் இருக்கிற சத்துக்களை மேல் பகுதிக்கு கொண்டு வரதுல முக்கிய பங்காற்றுது. இரண்டாவதாக ஒரு வேலையை செய்யுது.
வேர் முடிச்சுக்கள்ல ரைசோபியம் அப்படிங்கிற நுண்ணுயிர் வந்து இருக்கிறதுனால அது வந்து காற்றுல இருக்கிற 78% தலைச்சத்துங்கிற யூரியாவை சேகரித்து வைக்கிறதுனால அடுத்து நம்ம விதைக்க போகிற தானியங்களுக்கு, பயிர் வகைகளுக்கு, வாழை, கரும்பு, மஞ்சளுக்கு தேவையான தலைச்சத்தை கொடுத்து உங்கள் பயிர் வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு வந்து இது வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ தட்டைப்பயிறு பச்சை பயிரும் அடியில் இருக்கிற சத்துக்களை மேலே எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்னு சொன்னேன். அந்த சத்துக்கள் அப்படியே மேலே வந்து நிற்குமானா நிற்காது. திடீர்னு அது அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சுனா மறுபடியும் கீழே போயிடும். அதை வந்து பிடிச்சி வைக்கிறதுக்காக சிறுதானியங்கள், அதாவது தெனை, சாமை, ராகி இந்த பயிர்களை பயிரிடும் போது இந்த வேர் வந்து ஜல்லி வேராட்டம் அப்படியே படலமாட்டம் ஃபுல்லாக படிஞ்சு மண்ணில் நிற்கிறதுனால அந்த சத்துக்கள் கீழே இறங்காம பார்த்துக்கிறதுல இந்த சிறுதானிய வேர்கள் வந்து மிக முக்கிய பங்காற்றுது. அடுத்து வந்து எண்ணெய் வித்துக்கள், நம்ம சூரியகாந்தி, கொட்டமுத்து, எள்ளு இதெல்லாம் எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதில் வந்து புரதச்சத்து புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கும். அந்த புரோட்டீன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு வாழை விளை வைக்கிறோம் அப்படின்னா காய்க்குண்டான வெயிட்டை கொடுக்கறதுல மிக முக்கிய பங்காற்றுது. காய்கறிகள் கொடுத்தாலும் அதில் சைனிங்கை கொடுக்கறது இந்த எண்ணெய் வித்துக்கள். அடுத்து வந்து மக்காச்சோளம் எதுக்காக கலக்கிறோம் அப்படின்னா இந்த மக்காச்சோளத்தினுடைய வேர் பகுதியில் வேர் உட்பூசணம் அப்படிங்கிற வேம் வந்து இருக்கும். இந்த வேம் வந்து அடுத்து நம்ம வைக்கக்கூடிய பயிரினுடைய வேர் பகுதியை ஒரு தலைக்கவசமாட்ட இருந்து பாதுகாக்கிற வேலையை செய்யுது. அதோட மட்டும் நின்றாம மணிச்சத்து மற்றும் துத்தநாகச்சத்தை எடுத்து தந்து உங்க வைக்கக்கூடிய பயிர் வந்து வீரியத்தோட வளர்றதுக்கு இந்த மக்காச்சோளம் வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ புரியுதுங்களா? நம்ம விதைக்கிறோம்னு முடிவு பண்ணியாச்சு. அதில் ஏன் ஒரு தானியம் ரெண்டு தானியம் விதைக்கணும்? இத்தனை தானியங்களை விதைச்சிங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனை மண்ணில் கொடுக்கும். அதில் முதல் வேலையாக என்ன பண்ணும் அப்படின்னா இத்தனை வகையான தானியங்களையும் மடித்து மண்ணில் உழும்போது கார அமிலத்தன்மையை நியூட்ரலாக வச்சுக்கும். அப்படி இந்த கார அமிலத்தன்மை சீராக இருக்கும்போது நம்ம எந்த ரசாயன உரத்தையோ வேறு எதை கொடுத்தாலுமே அதை துரிதமாக வேர்கள் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இது வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்கானிக் கார்பன் அங்கக கரிமம் வந்து நம்ம மண்ணில் குறைஞ்சிட்டே இருக்கு. இந்த பலதானியங்களை விதைச்சு மடித்து உழுகும் போது ஆர்கானிக் கார்பன் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆர்கானிக் கார்பன் அதிகரிச்சதுனாவே நுண்ணுயிர்கள் அளவுக்கு அதிகமாக மண்ணில் லைவாக வாழ ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம எதை கொடுத்தாலும் அதை முழுமையாக பயிர் எடுக்கிற வேலையை அது வந்து செய்யும். அடுத்து இந்த பயிர் வகைகள் வந்து அடியில் இருக்கிற சத்துக்களை வேர் மூலிமா மேலே கொண்டு வந்து வைக்கும். அந்த மேலே கொண்டு வந்த சத்துக்களை வந்து இந்த சிறுதானியங்கள் அப்படியே தக்க வைக்கிற வேலையை செய்யும்.
இந்த 23 பயிரில் சணப்பையும் நம்ம கலந்துருக்கிறோம். இந்த சணப்பை வந்து தழைச்சத்தையும் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலையில இருக்கிற கசப்புத்தன்மையை மடித்து மண்ணிலேயே ஓட்டி விடுறதுனால அது மண்ணில் இருக்கிற நூற்புழுக்களை கொன்று அடுத்து நீங்கள் வைக்கக்கூடிய பயிர் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இந்த சணப்பை மிக்க முக்கிய பங்காற்றுது. 23 பயிர் வகைகளையும் ஒரே இடத்துல நம்ம விதைச்சு விடுறதுனால இதனுடைய வேர் பகுதிகள் பரவலாக மண்ணில் பரவி கிடக்கிறதுனால களைகள் வந்து வராமல் தடுக்கப்படும் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல குளிர்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்தில் கடுமையான வெயில் இருக்கும் அப்படின்னு வானிலை வந்து ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்துருக்காங்க. இந்த நவதானியங்களை தயவு செய்து எல்லா விவசாயிகளும் விதைச்சு விடுங்க. இது வந்து நீரினுடைய தேவையை குறைக்கிறதோட மட்டும் நின்றாம பூச்சியையும் கட்டுப்படுத்தும். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்போ வெயில் காலங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா செம்பேன் வந்து பாக்கில் அதிகமாக காணப்படும். அதே மாதிரி நீங்கள் வந்து தென்னையில் பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈக்கள் அதிகமாக இருக்கும். ஏன் வெயில் காலங்கள் மட்டும் பார்க்க செம்பேன் தாக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரிய ஒளி வந்து நேராக மண்ணில் இறங்க ஆரம்பிக்கும். மண் வந்து ரொம்ப ஹீட் ஆயிரும். அப்படியே மறுபடியும் இதனுடைய பிரதிபலிப்பு மறுபடியும் மேலே வெப்பங்கள் போக ஆரம்பிக்கும். இது என்ன பண்ணும்னா பாக்கினுடைய இலையினுடைய அடிப்பகுதியில் செம்பேன் வந்து முட்டை வச்சிருக்கும். அந்த ஹீட் அதிகமாகும் போது அந்த செம்பேனுடைய முட்டைகள் பறித்து மறுபடியும் மறுபடியும் தாக்கத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். அதுக்கான தான் இந்த பலதானியங்களை நம்ம விதைச்சு விட்டோம் அப்படின்னா நேரடியாக வரக்கூடிய சூரிய கதிரினுடைய வெப்பம் வந்து மண்ணில் படாமல் இந்த இலதழைகள் மேலே பட்டு அது வந்து பிரதிபலிக்காது. அப்போ வந்து என்ன ஆகுன்னா அந்த பாக்குத்தோப்புக்குள்ள மைக்ரோ கிளைமேட் அப்படிங்கிற ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகும். அப்போ வந்து அந்த செம்பேனுக்கு அது உகந்த சூழ்நிலையாக இருக்காது. செம்பேனுடைய தாக்கங்கள் மிக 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 குறையும். அதனால் தயவு செய்து விவசாயிகள் பாக்கு தென்னை வச்சுருக்கவங்கெல்லாம் இந்த ஒரு மாதம் 2 மாதம் வெப்பத்து வரலும் இந்த நவதானியங்களை நீங்கள் விதைச்சி விட்டு ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையில பாக்குக்கு உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அது நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வெளியில் மொத்தமாக கலந்து வச்சுருந்தாங்க. அதை வாங்கி அப்படியே ஒரு 2-3 விவசாயிகளுக்கு கொடுத்தோம். கொடுத்த உடனே வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு சிலது முளைக்கலை, அடுத்து வந்து சோம்பு விலை உயர்வான பொருளாக இதில் குறைவாக இருக்குது கலந்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த தவறு மேலும் நடக்கக்கூடாதுன்னு நம்மளே களத்தில் இறங்க ஆரம்பித்தோம். களத்தில் இறங்கி ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு இடத்துல சேகரிக்க ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு கம்பு தான் இதில் போடணும். ஹைபிரிட் கம்புகளை போட்டிங்கன்னா அது முழு பலனை கொடுக்காது. நாட்டுக்கம்பு குறிப்பாக கள்ளக்குறிச்சி பகுதியிலேருந்து ஒரு விவசாயிகள்கிட்ட நம்ம வாங்க ஆரம்பித்தோம். தெனை, சாமை, குதிரவாளி இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மலைப்பகுதிகளான கொல்லிமலையிலேருந்து தெரிவித்து வாங்கணுங்கிறோம். இதில் இத்தனை பொருளையும் அவங்க கலக்கிறாங்கன்னா கலக்கிறது இல்லை. ஒரு விலை அதிகமான சோம்பெல்லாம் நம்ம கலக்கிறோம். மணப்பயிரில் சோம்பெல்லாம் வந்து 350 ரூபா வருது. இப்போ வேலி மசாலாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபா 800 ரூபா வரும். அதே அதை கலக்கிறது இல்லை. ஒரு சிலதை மட்டும் கலந்துறாங்க. விலை குறைவானதை மட்டும் கலந்துறதுனால இப்போ நம்மளே பண்ணாரி அம்மனில் துளிருங்கிற பிராண்டில் நம்மளே நேரடியாக இறங்கி இப்போது இந்த மாதிரி குட்டா வாங்கி வீசி விட்டுட்டா எது முளைக்குது எது முளைக்காது அப்படின்னு தெரியாத போயிடும். அதனால் நம்ம இந்த சின்ன சின்ன ட்ரேவாக வாங்கியிருக்கிறோம். எங்கெங்கே எந்த விதைகள் வாங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடியே எழுதி வச்சுருக்கிறோம். ஒரு 4 பேர்த்துட்டு ஒரு விதை வாங்குறோம், ராமசாமி அப்படிங்கிறவர்கிட்ட அந்த பேரை போட்டு இந்தந்த விதைகள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு அதை எழுதிக்கிறோம். குமார் இந்த 4 விதைகளை வாங்கியிருக்கிறோம். ரமேஷ் அப்படிங்கிறவர்கிட்ட 4 விதை வாங்குறோம் அப்படின்னா அந்த பேரை போட்டு எழுதி வச்சிருக்கிறோம். அந்த விதைகளை கொண்டு வந்து இந்த மாதிரி தனித்தனி ட்ரேவாக நம்ம போட்டு வைக்கிறோம். அப்படி போட்டு வச்சுட்டு அவர் பேரை எழுதி வச்சிருக்கிறதுனால அந்த விதை முளைப்பு திறன் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது 4 நாளில் நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஒருவேளை அந்த விதை முளைக்கலை அப்படின்னா அந்த வாங்கின விதைகளை அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டு நம்ம வேற பக்கம் இருந்து வாங்கி இந்த முளைப்பு திறனை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கறதுனால பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தினுடைய தரம் எப்பவும் குறையாது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். 23 பொருட்களை சேர்த்துறோம். ரெண்டையும் ஒட்டுக்கா கலக்கலை. ஒரு 9 ஐட்டங்களை தனியாகவும் மீதி இருக்கிறத இந்த பக்கம் சேர்த்துறோம். சுண்டல், சூரியகாந்தி பெரிய ஐட்டங்கள் எல்லாம் இந்த பக்கம் சேர்த்திருக்கிறோம். சின்ன தெனை, ராகி, கம்பு, சோளம் எல்லாம் வெயிட்டு கம்மியாக இருக்கிறதெல்லாம் இந்த பக்கம் சேர்த்திருக்கிறோம். ஏன் சேர்த்திருக்கிறோம் அப்படின்னா இப்படி ரெண்டையும் ஒட்டுக்கா கலந்தோம்னா வீசும்போது காற்றுல இதெல்லாம் தனித்தனியாக போய் குட்டு குட்டாக விழுந்துரும். இதை தனியாக நம்ம விதைக்கணும், இதை தனியாக விதைக்கணும். இதை வந்து மணல் கலந்து விதைச்சோம் அப்படின்னா பரவலாக ஏகத்துக்கும் போகும். அதனால் வந்து இதை வந்து 2 பேக்கில் போடுறோம். இதுக்குள்ளே வந்து இது இருக்கும், இதுக்குள்ளேயே வந்து தனியாக போட்டு இந்த பேக்குக்குள்ளேயே போட்டு கொடுத்துருவோம். இந்த பையும் பிரத்யேகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் பூந்துச்சு அப்படின்னா செல்லு வைக்க ஆரம்பிச்சிடும் தட்டைப்பயிர். அதனால் வந்து ஈரப்பதத்தை முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்துகிற மாதிரி பேக்கு தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். இது வந்து டீ தூளுக்கு பயன்படுத்தக்கூடிய எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பேக். இந்த பேக் தனியாக கொடுக்குறோம். முடிந்த அளவுக்கு நம்ம கவனங்களை எடுத்து தான் இதில் பண்ணுறோம். அதனால் விவசாயிகள் வந்து என்னென்னா இதுக்கு கொஞ்சம் கால அவகாசங்கள் கொடுக்கணும். நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே சொல்லணும். எங்கள்கிட்ட இருந்தால் அனுப்பிச்சி விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும்.
ஏன் அப்படின்னா அப்பப்போ தான் நாங்கள் வாங்கித்தான் இதை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதில் வந்து பணம் இருக்குது அப்படின்ட்டு 10 டன் 5 டன் இதை வாங்கி வைக்க முடியாது. ஒருவேளை விற்பனை ஆகவில்லை என்றால் இது வந்து தட்டப்பயிரெலாம் செல்லு பிடிச்சி முளைப்பு திறன் வந்து குறைந்து போயிடும். உங்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் 1 டன்னு மட்டும்தான் அப்பப்போ வாங்கி வைப்போம். இருந்தால் அனுப்பிச்சி விட்டுருவோம். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்கு ஒரு 4 நாள் வந்து டைம் கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் வாங்கி வாங்கி அப்பப்போ வாரத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். இப்போ வந்து வெளியில் வாங்கி கொடுக்காம நம்மளே தனியாக ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு இடத்துல வாங்கி துளிர் பலதானியங்கள் அப்படிங்கிற பிராண்டில் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து 23 பொருள்கள் வந்து உள்ளே இருக்கும். 25 கிலோ அளவுக்கு இருக்கும். இந்த மொத்த பேக், இந்த சின்ன பேக் ரெண்டும் சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னா 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு MSS டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி வைக்கிறோம். முடிந்த அளவுக்கு நீங்களே வாங்க பாருங்கள். அப்படி என்னால் முடியாது, கலெக்ட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு சில பலன்களை மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா கால அவகாசம் குறைவாக இருக்கிறதுனால சொல்ல முடியாத அளவுக்கு இதில் பலன்கள் இருக்குது. ஒரு டைம் நீங்கள் விதைச்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் மண் எப்படி மாறுது அப்படிங்கிறது உணர முடியும். தயவு செய்து இந்த வெய்ய காலத்தில் பாக்கு, தென்னை, வாழை, குறிப்பாக பாக்கு மரம் இருக்கிறவங்க இதை போட்டு விடுங்க. போட்டு விட்டு செம்பேனெல்லாம் கட்டுப்படுத்துங்க. இப்படி கட்டுப்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கை. நன்றி.